வணக்கம், காலை வணக்கம் எல்லோருக்கும். இன்றைக்கி காலையில் எந்திரிச்சு வெளியில் வந்து உட்காந்தாச்சு. மணி 6. 6 மணிக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப ரம்மியமாக இருக்குது இயற்கை சூழல். அண்ணாமலையார் இருக்கார், பார்த்துட்ருக்காரு என்னைய. அது மாதிரி நல்ல ஒரு கூலாக இருக்குது. நேற்று முந்தா நாள் மழை பெஞ்சதுனால கொஞ்சம் கூலாக இருக்குது. இங்கே வந்து உட்காந்துருக்கேன். காலை இப்படி மேலே தூக்கி வச்சுட்டு கொஞ்ச நேரம் உட்காந்தோன்னா வீங்கிரும். அதனால் அதை பார்த்துட்டு அப்புறம் உள்ளே போகலாம், ஒரு ஃப்ரெஷ் ஏர் கிடைக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வந்திருக்கேன். ஸோ இன்றைய தினம் சூப்பராக ஸ்டார்ட் ஆகிருக்கு. எப்பொழுதுமே நான் ஒரு 4 மணிக்கு எழுந்திப்பேன். எழுந்திரிச்சு அது ஒரு 4:45லேருந்து 6 மணி வரை மிரக்கல் மார்னிங் கம்யூனிட்டியில் இருக்கேன். அதை அட்டன் பண்ணுவேன். அட்டன் பண்ணிவிட்டு இப்படி வந்து வெளியே உட்காந்துருக்கேன். இந்த பறவைகள் சத்தம் அப்படியே பார்த்திங்களா சத்தம் போடுது. அப்படியே பச்சை பசேல்னு கண்ணுக்கும் நல்லா இருக்குது, மனசுக்கும் ரொம்ப நல்லா இருக்குது. இந்த மாதிரி இயற்கையில் இருந்து பழகணும். மக்கள்லாம் கேட்கலாம், சிட்டியில் இருக்கோம், ஊருக்குள்ளே இருக்கோம், எங்கெங்கே இயற்கை இருக்குது அப்படின்னு. அப்படி இல்லை, நம்ம கண்ணு தான். கண் எதை வந்து கண் பார்க்குறது, அதான் சொல்லுவாங்க இல்லையா, மஞ்சள் காமாலை கண், அதை மஞ்சள் கண்ணாடி போட்டு பார்த்தா மஞ்சள் காமாலை வந்த மாதிரி தான் தெரியும் அப்படிம்பாங்க இல்லையா. அந்த மாதிரி தான் நம்ம பார்க்கும் பார்வையில் தான் இருக்குது. சிட்டிக்குள்ளேயே நீங்கள் இருந்தால் கூட அங்கேயாவது ஒரு காக்கா கத்தும், பறவை வரும். வானத்தில் பார்த்திங்கன்னா பாருங்கள் வானத்தில் வந்து இப்போ ஒரு ஃப்ளைட் போயிட்டுருக்குது. தெரியுதா என்னன்னு தெரில. இதோ கண்ணோட்டம் தான். நல்லதை பார்க்கணுன்னு நினச்சா நல்லதை பார்க்கலாம், இல்லை பார்க்குறது எல்லாமே வேஸ்ட்டு, மோசம், தப்பு அப்படின்னு நினச்சிங்கன்னா தப்பாகவே தெரியும். அதனால் ஹாப்பியாக இருங்க. காலையில் எந்திரிக்கிறோமா, ஹாப்பி மூடில் எந்திங்க, ஒரு பரபரப்பில் எந்திக்காதீங்க. ரசிங்க, எல்லாத்தையும் ரசிங்க. பக்கத்தில் அக்கம் பக்கத்தில் தட்டால் புட்டால்னு யாரோ சண்டை போடுவாங்க, அதையும் ரசிங்க. ரோட்டில் ஏதோ விற்றுட்டு போவான், அதையும் ரசிங்க. அந்த சத்தத்தை ரசிங்க. ரொம்ப அற்புதமான ஒரு உலகம். அதில் நமக்கு தான் இருக்க தெரியலன்னு நினைக்கிறேன். அதனால தான் எப்போ பார்த்தாலும் எதையாவது குறை சொல்லிக்கிட்டு குற்றம் சொல்லிகிட்டு இருக்கோம் இல்லையா. உலகத்தில் எல்லாமே இருக்குது. இந்த பிரபஞ்சம் ஃபுல்லாகவே நமக்காக கொடுக்கறதுக்காக மட்டுமே இருக்குது. நல்லா யோசிச்சு பாருங்கள். நைட்டில் கண்ணை மூடி தூங்குறீங்க, இந்த உலகமே மறந்து போயிடுது. உங்களுக்கு இருக்கிறதே தெரியல, நீங்கள் இருக்கிறதே முதல்ல உங்களுக்கு தெரியல. கண்ணை முழிச்சு பார்க்குறீங்க, முன்னாடி எல்லாமே உலகம் இருக்குது. அப்படிங்கிற பட்சத்தில் அப்போது நீங்கள் யோசிச்சு பாருங்கள், இந்த உலகம் யாருக்காக இருக்குது, யாரால் இருக்குது? நீங்கள் கண்ணை முழிச்சு பார்த்ததுனால தான் இந்த உலகம். இன்றைக்கி நிறைய பேர் கண் முழிக்காமலே போயிருப்பாங்க, அவங்களுக்கு இந்த உலகம் இல்லை. அப்படிங்கும்போது இன்றைக்கி நீங்கள் காலையில் எந்திரிச்சிருக்கீங்க, நல்ல நன்றியை சொல்லுங்கள். கை கால் நல்லா இருக்கிறதுக்கு நன்றி. இதான் இவர் வந்திருக்கார் பைரவர், எங்கள் பைரவர் இவர், இவருக்கு நன்றி. எல்லாருக்குமே நன்றி சொல்லலாமே. நல்லதுக்கும் நன்றி சொல்லுங்கள், கெட்டதுக்கும் நன்றி சொல்லுங்கள். கெட்டது நடக்கிறதுமே ஒரு நல்லதுக்காக தான் நினச்சிக்கோங்களேன்.
சொல்லுவாங்க இல்லையா, புயலுக்கு அப்புறம் ஒரு அமைதி இருக்கும்னு. அந்த மாதிரி எப்பேற்பட்ட கஷ்டம் வந்தாலுமே கொஞ்சம் பொறுமையாக இருங்க, அது போயிடும். எதுவுமே நிரந்தரம் இல்லை. கஷ்டமும் நிரந்தரம் இல்லை, துக்கமும் நிரந்தரம் இல்லை, சந்தோஷமும் நிரந்தரம் இல்லை தான். அதை நம்ம புரிஞ்சுக்கிட்டாலே வாழ்க்கையில் ரொம்ப சுலுவாக நம்ம வந்து வாழ்க்கையை நடத்திட்டு போயிடலாம். ரொம்ப சந்தோஷமாக வாழ்க்கையை நடத்திட்டு போயிடலாம். நல்லா யோசித்து பார்த்தீங்கன்னா, நம்ம சம்பாதிக்கிறதாக இருக்கட்டும், நம்ம பண்ணுறது எல்லாமே சந்தோஷத்துக்காக தான் பண்ணுறோம். ஆனால் அது நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம பண்ணுறதுல அந்த சந்தோஷத்துக்காக நம்ம பண்ணுறோங்கிறத மறந்துடுறோம். அதனால தான் துக்கப்படுறோம். ஒரு வேலைக்கு போகணுன்னு நினைக்கிறோம். எதுக்காக வேலைக்கு போகணும்? நல்லா சம்பாதிக்கணும். எதுக்காக நல்லா சம்பாதிக்கணும்? எல்லாமே வாங்கணும். எதுக்காக எல்லாமே வாங்கணும்? ஹாப்பியாக இருக்கணும், வாங்கணும் இல்லைங்களா? அதுதான் நம்மளுடைய அல்டிமேட் கோலாகவே இருக்கும். குழந்தையிலேருந்து பிறந்ததுலேருந்தே அப்படி தான் இருக்கும். ஏன்னா இப்போ குழந்தை பிறந்த உடனே பார்த்திங்கன்னா ஆனா பொண்ணாங்கிறதுலேருந்தே நம்ம சூஸ் பண்ண ஆரம்பிச்சிடும். அப்போ தான் எனக்கு ஹாப்பியாக இருப்பேன், ஆம்பளை பிள்ளையாக பிறந்தா நல்லது, பொம்பளை பிள்ளையாக பிறந்தா மகாலட்சுமி, இப்படி ஏதோ ஒன்று சொல்லி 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 நம்ம வந்து அதை வந்து டீகோட் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா அல்டிமேட்டாக அந்த ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய நான் சந்தோஷமாக இருக்கணும், அதுக்காக தான் எல்லாம். வீடு வாங்கணும், எதுக்காக வீடு வாங்கணும்? ஹாப்பியாக இருக்கணும், சொந்த வீட்டில் சந்தோஷமாக இருக்கணும், அவ்வளோதான். கார் வாங்கணும், எதுக்கு கார் வாங்கணும்? சந்தோஷமாக கார் ஓட்டிகிட்டு போகணும், காரில் எல்லாம் என் குழந்தைங்களெல்லாம் கூட்டிகிட்டு போகணும், இதுதானே. ஸோ அப்போ சந்தோஷந்தான் அடிநாதம் இல்லைங்களா? அதை அடையிறதுக்கு என்னென்னமோ பண்ணிகிட்டு இருக்கோம். ஆனால் அது வந்து அடையக்கூடிய பொருள் இல்லை, உணரக்கூடிய பொருள். நம்மக்கிட்ட இருக்க அந்த சந்தோஷத்தை உணரதான் முடியுமே தவிர அடைய முடியாது. அது தேடி அடையிறதுல பிரயோஜனமே இல்லை. அந்த அப்படியே கிடச்சாலுமே அது கொஞ்சம் நேரம் தான் இருக்கும். நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள். நான் இன்றைக்கி வந்து ஒரு பிரியாணி சாப்பிட்டா எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும்னு நினைப்பீங்க, போய் சாப்பிட்டுங்க. எவ்வளோ உங்களால் சாப்பிட முடியும்? உங்கள் வயிறு உங்களுக்கு எவ்வளோ கொடுக்கும் எடுத்துக்க முடியுமோ அவ்வளோதான் சாப்பிட முடியும். உங்களுக்கு பிடிக்கும், உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும் அப்படிங்கிறதுனால 2 பக்கெட் பிரியாணி உள்ளே தள்ள முடியுமா? முடியவே முடியாது. ஸோ அதுக்கு அந்த வெளியே இருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய சந்தோஷத்துக்கு அளவு இருக்குது. இவ்வளோதான், இது வந்தால் உனக்கு சந்தோஷம் இருக்குமா, சரி இந்தா வந்துட்டு அப்படின்னு சொல்லிட்டோம்னா அந்த சந்தோஷம் வந்து கொஞ்சம் நேரம் இருக்கும். திருப்பி அடுத்ததுக்கு வந்து மனசு ஏங்கும், அடுத்தது என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு போகும். சரி பிரியாணி இன்றைக்கி சாப்பிட்டோம், நாளைக்கு வேறு ஏதாவது சாப்பிடுவோம், நாளைக்கு வேறு ஏதாவது ஹோட்டலுக்கு போவோம், அப்படி தான் போகுமே தவிர பிரியாணி தான் சந்தோஷம் அப்படின்னா அந்த பிரியாணி சாப்பிட்ட உடனே உங்களுக்கு அந்த சந்தோஷங்கிறது கிடச்சி அது நிரந்தரமாக இருக்கணும் இல்லையா? ஏன் நிரந்தரமாக இல்லை அப்படிங்கிறதெல்லாம் நம்ம யோசித்து பார்க்கணும். மனசில் வந்து உட்காந்து இந்த மாதிரி காலை பொழுதில் எங்கேயாவது ஒரு சைலண்ட்டாக உட்காந்துட்டு யோசிங்க. யோசித்து பார்த்தீங்கன்னா சந்தோஷம் அப்படிங்கிறது நிரந்தரமாக உங்களுக்கு வேணும் அப்படின்னா அது உங்களுக்குள்ளே தான் இருக்குது. அது எங்கேயுமே தேடி போக தேவையில்லை. அதை உணர்ந்தாலே போதும். எல்லாத்துலேயுமே சந்தோஷம் இருக்குது அப்படின்னு நினச்சாலே போதும். இந்த அழகானது பார்த்திங்கன்னா சூரிய உதயம் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அப்படியே வரார் காலையில். அவருக்கு சந்தோஷமாக துக்கமாக இருக்குமான்ட்டு என்ன கவலை சொல்லுங்கள். நம்மளை சந்தோஷப்படுத்துறதுக்கு மாத்திரம்தான் வரார் வெளியே. இல்லைன்னா வேறு என்ன அவர் தேவையா சொல்லுங்கள். காலையில் கரெக்டாக வந்துடுறாரு, சாயங்காலம் கரெக்டாக மறைஞ்சிடுறாரு.
நமக்கு வெளிச்சத்தை, ஒளியை, நம் வாழ்க்கையில் ஒளியை ஏற்றி வைக்கிறதுக்காக தானே வராரு. இவர் இல்லை அப்படின்னு சொன்னால் நம்ம வாழ்க்கையை இருண்டு போய் தான் இருக்க போகுது. அப்போ அதுக்கு ஒரு நன்றி சொல்லணும் இல்லையா? காலையில் எழுந்து நன்றி நன்றி நன்றின்னு சூரியனை பார்த்து சொல்லுங்கள். நீங்கள் மூச்சு விட்றீங்க, அந்த சுவாசம், அந்த சுவாச காற்று எங்கேருந்து வருது? அது பிரபஞ்சத்தில் உங்களுக்கு கொடுக்குது, ஃப்ரீயாக கொடுக்குது. அதை பற்றி யோசிக்கிறதே இல்லை நம்ம. அதுக்கு ஒரு நன்றி சொல்லுங்கள். வாழ்க்கையில் ரொம்ப ஹாப்பியாக இருங்க.